Welcome to Sri Lakshmi channel. நாம் இன்றைக்கும் ஒரு ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவலை வச்சு ஒரு ரொட்டி ஒன்று தட்ட போகிறோம். அதுக்கு ஒரு கப் அவல் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வேண்டிய பொருள் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமா நம்ம அதை மிக்சியில் போட்டு அரைக்கணும். இந்த நான் ரெடி பண்ணி இந்த அவலை இப்படி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி நான் இப்படி மாவாக்கி வச்சுக்கிட்டேன். இதுக்கப்புறமா நம்ம அரிசி மாவு இதோட கலக்க போகிறோம். இப்போ 2 ஸ்பூன் அரிசி மாவு இதோட சேர்த்துக்கிறேன். இதுதான் பைண்டிங் ஏஜென்ட்டு. அதனால் இதை நீங்கள் வந்து அரிசி மாவு போட்டு கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அதை நல்லா விரவிக்க வேண்டியதான். கொஞ்சம் நம்ம ரொட்டி பதத்துக்கு இந்த மாவை விரவிக்கணும். இப்போ கேரட் போட்டுக்கிறோம், கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு எல்லாத்தையும் விரவிக்கணும். உப்பு போடணும். இப்போ இந்த உருளைக்கிழங்கை சீவி வச்சுட்டு இப்போ நம்ம சீவிருக்கோம். இதை தண்ணியில் போட்டு அலசிட்டு புழிஞ்சி இதில் போடணும். பிழிஞ்சி இந்த மாதிரி போடணும் உருளைக்கிழங்கு. கொஞ்சம் சீரகம் போட்டுப்போம். எல்லாத்தையும் போட்டு விரவிடணும். chilly flakes, இப்போ ஆயில் தடவிட்டு இதை எடுத்து இப்படி உருட்ட வேண்டியதான். உருட்டி ரொட்டி தட்டணும். இப்படி துணியை வந்து ஈர துணியில் போட்டு கூட நீங்கள் இதை தட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பட்டர் பேப்பர் வச்சு அதில் தட்டிக்கலாம். இல்லை வாழையில கூட யூஸ் பண்ணி இதை மெலிசாக தட்டிக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ அதை எடுத்து இதை தட்டிக்கலாம். ஈஸி தான் தட்டுறது. இந்த தட்டிட்டேன் பாருங்கள். எண்ணெயை நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம போட போகிறோம். அவ்வளோதான். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். நீங்கள் தேங்காய் வேணா கூட போட்டுக்கலாம். தேங்காய் துருவி போட்டுக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம என்ன ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். Easy breakfast recipe. இப்போ ரொட்டி வெந்துருச்சு பாருங்கள். இதுதான். இப்படி வெந்ததும் நம்ம எடுத்து நமக்கு தக்க மிளகாய் சட்னி அரைச்சி இது வச்சுக்கணும் சாப்பிட்றதுக்கு சைட் டிஷ்.
இதுக்கு வரமிளகா, பூண்டு, தக்காளி போட்டு சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு இது மேட்சாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.